வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் திசை மாறுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆகவே தமிழ்நாட்டில் இந்த புயல் காரணமாக எந்த அளவிற்கு பாதிப்புகள் இருக்குமா, அல்லது மழை பொழிவுலாம் எப்படி இருக்க போகுது, மிதமான மழை மட்டும்தானா இல்லை கனமழையும் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக எதன் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக ஒரு சில மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். கடந்த நாட்கள்ல உங்களுக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இனிமே அது கிடையாது. எந்த மாவட்டத்திற்கும், தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டத்திற்கும் இனி ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கிடையாது. இயல்பாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு நமக்கு பரவலாக மழையானது பதிவாகும். மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுது. அப்போ எந்தெந்த இடங்களுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாக இந்த ஒரு புயல், எந்த ஒரு புயலா இருந்தாலும் வங்கக்கடல்ல உருவாகி அது கரையை கடக்கிற பகுதிகளுக்கு தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். இந்த புயல் தமிழ்நாட்டை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறதுனால நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் முறிந்து வெயிலுடைய தாக்கம் கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்கும். நிச்சயமாக இது நடக்க போது. புயலுடைய திசையில எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக இது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில நோக்கி நகர்ந்து இந்த வடக்கு ஒரிசா பகுதிகள், மேற்கு வங்க மாநிலங்கள், அசாம் போன்ற இடங்கள்லாம் அதீத கனமழை, கிட்டத்தட்ட நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த மேற்கு வங்கம் மற்றும் அதன் பகுதிகள் எல்லாமே நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அங்க ஒரு பக்கம் கடுமையாக வெள்ளம் வந்து கொண்டிருக்க, தமிழ்நாட்டில் இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரங்களில் அதிகரிக்க தொடங்கிறோம். இன்று முதல் நீங்க பார்க்க போறீங்க பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறத. நேற்று வரைக்கும் விட்டு விட்டு வெயில் வந்திருக்கும். மா அதாவது மாவட்டத்துல எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வந்திருக்காது. நேற்றுக்கே நம்ம அதை பார்த்திருப்போம். சில மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைச்சது, நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யலை. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வானிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. சில மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைக்கும். அந்த சில மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சீக்கிரமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களுங்க. இனிமே இந்த பகுதிகளில் தினமும் கனமழை தான் உறுதியா இருக்கு. பல பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் இந்த பகுதிகளில். ஏதாச்சும் சில இடங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது பதிவாகி கொண்டு இருக்கும். தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னுமே கூட அதே அளவு மழை பொழிவு தான். சில இடங்கள், அதாவது மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள், விருதுநகருடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் என இந்த இடங்களுக்கு மட்டும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். இப்போ திண்டுக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல் பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. இப்போ சுற்றுலா போகலாமா? கண்டிப்பாக போகலாம். இன்றையிலிருந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் நீங்கள் போகலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. மழையெல்லாம் குறைந்து விட்டது. பெரும்பாலும் அநேக இடங்கள்ல நமக்கு மழை குறைந்து விட்டது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளை மட்டும் அவ்வப்போது கனமழைங்கிறது பதிவாகும் நண்பர்களே. மற்றபடி நம்ம கொடைக்கானல் பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டங்கள், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திரு கன்னியாகுமரி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை குறைஞ்சாச்சு. அதிக அளவு மழை பொழிவு இன்று முதல் எதிர்பார்க்க முடியாது. நேற்று வரைக்கும் மழை வந்திருக்கும். பகுதியாக சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் நேற்று வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம். இன்று மதியத்திற்கு பிறகு படிப்படியாக அந்த இயல்பு நிலையெல்லாம் நமக்கு திரும்ப ஆரம்பித்து மிதமானதிலிருந்து கனமழை மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். மீண்டும் பழையபடி உங்களுக்கு மழை பொழிவெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மிகச்சிறப்பான மழை பொழிவு நம்ம சொன்ன தேதியில நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே வந்துச்சு திருவண்ணாமலை மாவட்டங்கள். ஏன்னா ரொம்ப கவலையோடு இருந்தாங்க, மழையே சரியா எங்களுக்கு வரல அப்படின்ட்டு. இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்த நல்ல ஒரு மழை திருவண்ணாமலையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க திருவண்ணாமலை மாவட்ட மக்கள். மறக்காம நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, தொடர்ந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. சரி, இதுக்கப்புறம் திருவண்ணாமலையில ஒரு அதி கனமழை வருமா இல்லை ஒரு மிக கனமழை வருமான்னு கேட்டிருக்காங்க. மழை சற்று ஓய்வு கொடுக்குது திருவண்ணாமலையில. கனமழை மட்டும் அதிகபட்சமாக விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம் வெப்பசலனம் காரணமாக. பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். வரும் நாட்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் வெப்பசலன இடிமழை மட்டும் உள் மாவட்டத்தில் பகுதியான மழையாக அவ்வப்போது எதிர்பாருங்க. மற்றபடி இனிமே நமக்கு மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிறது சற்று குறைவு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மழை பகுதியாக சில இடங்களில் மட்டும் மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும். நீண்ட நேரம் மழை கிடையாது. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஏதாச்சும் சில பகுதிகளில் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு மாவட்டம் முழுவதும் மழையினுடைய தீவிரம் குறைவாக தான் இருக்கும். இப்போ உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தோம். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படிங்க இருக்கும்? ஏற்கனவே சென்னையில் மழை இல்லை, இப்போ இதில் வேற மழை குறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, ஏற்கனவே சென்னையில் நமக்கு மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவான மழை தான் கிடைச்சிது. வெறும் சாரல் மழை மட்டுமே சென்னையில் மிஞ்சியது. பெரும்பாலும் நமக்கு ஒரு ஒரு கனமழை கூட வரல. அதுதான் உண்மை. இந்த கடந்த ஒரு வார காலகட்டத்தில் நிறைய மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்குலாம் வந்தது. தாழ்வான கடலூர் மாவட்டங்கள் முதற்கொண்டு கடுமையான மழையெல்லாம் கிடைச்சி. இருபது சென்டிமீட்டர் வேப்பூர், கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதி வேப்பூர்ல கூட நல்ல மழை கிடைச்சது. அப்புறம் விழுப்புரம் வரைக்கும் நல்ல மழை தான். செங்கல்பட்டுலேருந்து திண்டிவனத்துக்கு அப்புறம் திண்டிவனம், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை இந்த பகுதிகளுக்கெல்லாம் குறைவான மழை தான் கிடைச்சிது. எங்கேயும் பெருமளவு நமக்கு மழையினுடைய தீவிரம் வந்து அதிகரிக்கலை. அப்படியே மழை வந்திருந்தாலும் ஒரு லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப மறுபடியும் ஒரு மிக கனமழையெல்லாம் இந்த பகுதிக்கு வருமானா வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஏன்னா இப்ப இந்த சென்னை பகுதிகள்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது சாரல் மழையும் மிதமான மழை மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிஞ்சுமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு சென்னையில தற்போதைக்கு மழை கிடையாது. வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் இப்ப அதிகரிக்க போகுது. அதுதான் இப்ப நம்ம சொல்ல வந்திருந்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மீண்டுமாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை சற்று கணிசமாக உயர வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சியில் வானம் இனி ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பெரும்பாலும் நமக்கு மழை குறைஞ்சாச்சு இந்த பகுதிகளுமே. அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். டெல்டாவில் வந்து விட்டு விட்டு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிக்கும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு கணிசமாக காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். காற்றின் வேகம் பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக காற்றுடைய வேகம் பொறுத்தவரை கடலோர மாவட்டத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை சற்று தரைக்காற்று, கடலோர பகுதிகளில் மட்டும் தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, கோவை, நீலகிரியில காற்றுடைய வேகம் மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நாற்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் வேகமே கூட கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடற்கரையோர பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு. மழை குறைவு, ஆனால் காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக காணப்படும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழையளவு பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், நீலகிரியில் ஆறு சென்டிமீட்டர் மற்றும் விழுப்புரத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகி இருக்கிறது. இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை பெய்திருக்கு. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அதிகபட்சம் பெய்த மாவட்டத்தினுடைய பெயரை மட்டும் நம்ம சொல்லி எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கிறோம். படிப்படியாக நமக்கு நாளுக்கு நாள் இனி வெப்பம் சற்று அதிகரித்து மிதமான மழைக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் பரவலாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில கனமழை எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.